இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். வாக்கிய பஞ்சாங்கப்படி 2024 வருடம் மே மாதம் 31ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 11ஆம் தேதி வரை ஒரு 42 நாட்களுக்கு ஒரு 4 வருடங்களுக்கு பிறகு மேச ராசியில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது தமிழ் வருடப்படி வைகாசி மாதம் 18ஆம் தேதி முதல் ஆனி மாதம் 27ஆம் தேதி வரை. குரோதி வருஷத்தின் ராஜா செவ்வாய். செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது குரோதி வருஷத்தின் மந்திரி சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று மூன்றாம் பார்வையால் செவ்வாய் பகவானை பரிசுகிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் மூலம் மகர ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். செவ்வாய் பகவான் மேச ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் அதிபதியானவர். கடகராசியில் நேசமும் மகர ராசியில் உச்சமும் அடைகிறார். மகர ராசியில் செவ்வாய் பகவான் உச்சமடையும் போது மகர ராசி அன்பர்கள் உடல் கம்பீரமானவர்கள். அதே மாதிரி இவர்களுக்கு பிடிவாதம் அடவாதம் அதிகமாக இருக்கும். தான் செய்கின்ற செயலில் தானே முதன்மையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். யார் எது சொன்னாலும் பெரும்பாலும் மகராசி அன்பர்கள் காதில் கேட்டுக்கொள்ள மாட்டார்கள். சுய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் நல்ல வலுவோடு இருந்தார் என்றால் நிலபுல அசையா சொத்துக்கள் பரவி கிடக்கும். செவ்வாய் பகவான் தான் நில பூமிக்காரகன், சகோதரக்காரகன். செவ்வாய் பகவான் தான் இரத்தக்காரகன். செவ்வாய் பகவான் தான் ஒரு மனிதனுடைய சக்தி. இந்த செவ்வாய் பகவான் சுய ஜாதகத்தில் நல்லா இருக்கும்போது அண்ணன் தம்பி ஒற்றுமை நன்றாக இருக்கும். நிலபுல சொத்துக்கள் நன்றாக இருக்கும். நிலபுல சொத்துக்கள் வழியில் வழக்கு வெள்ளங்க கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் இல்லாமல் இருக்கும். செவ்வாய் பகவான் நன்றாக இருந்தால் உடல் கம்பீரமாக ஆரோக்கியமாக இருக்கும். செவ்வாய் பகவான் சனியுடன் சேர்ந்து கெட்டு விட்டார் என்றால் அண்ணன் தம்பி ஒற்றுமை குறையும், பங்காளி பிரச்சனை வரும், அண்டை அயலான் சுற்று வட்டார பகுதியில் பிரச்சனை சண்டை சச்சரவுகள் வரும். நிலபுல சொத்துக்களில் வழக்கு வில்லங்க கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் வரும். சமூக தொடர்பு நண்பர்கள் உறவினர்கள் எல்லா வழியிலும் ஒரு தொந்தரவுகளையே தரும். அதனால் சுய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் கெடாமல் இருக்க வேண்டும். மகர ராசியில் செவ்வாய் பகவான் உச்சம் அடைகிறார். கடந்த 45 நாட்களாக மூன்றாவது வீட்டிலே ராகுவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்தார்.
கோச்சாரத்திலே 3, 6, 11ஆம் வீடுகளில் சூரியன், சனி, செவ்வாய், ராகு, கேது பாவிகள் வந்து சஞ்சாரம் செய்யும்போது எதிர்பாராத நன்மைகள் நடக்கும். மகர ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே ராகுவுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது சில பேருக்கு பண விரயம் ஏற்பட்டிருந்திருக்கும். உங்கள் பேராசையால் சில பேர் வந்து பெரும் நஷ்டத்தை சந்தித்திருக்க கூடும். வைகாசி மாதம் 18 முதல் வைகாசி மாதம் 18ஆம் தேதி முதல் ஆனி மாதம் 27ஆம் தேதி வரை மகர ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். இது வந்து மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் தரலாம். உங்களுடைய செயல்பாடுகளால் உங்களுடைய தாயாருக்கு கோபதாபங்கள் ஏற்படலாம். உங்களுடைய ஆத்திர அவசரத்தனத்தால் வண்டியோ வாகனமோ நிலமோ பூமியோ ஏதோ ஒரு வகையில் விரயங்கள் ஏற்படலாம். அதனால் வந்து மகர ராசி அன்பர்கள் ஆத்திரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க. தண்ணி எடுத்து நெருப்பில் ஊற்றின மாதிரி பொறும் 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 பொறுன்னு மோஞ்ச வச்சிருக்காதீங்க. கொஞ்சம் தன்மையாக, பணிவாக, அன்பு பண்பாக நீங்கள் வந்து எதிர்வரக்கூடிய 42 நாட்கள் பக்குவப்பட்டு செயல்பட வேண்டும். சுகஸ்தானமான நான்காவது வீட்டிலே சுகஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது நிலம், பூமி, மனை, வீடு, வண்டி, வாகனம், சொத்து சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சில பேர் வீட்டு மனை நாச்சும் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் வாங்கலாம், அல்லது அதற்கு அட்வான்ஸு கொடுக்கலாம். நிலபுல சொத்து எதை விற்றுட்டு வேற இடம் போய் நல்ல இடம் வாங்கலாமா அப்படின்னா விற்பதற்கான வாய்ப்புகள் உண்டு, நல்ல விலை வரும், விற்கலாம். நான்காவது வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது வீடு, மனை, வண்டி, வாகனம் இதில் வந்து ஏதோ ஒன்றில் விரைய செலவுகள் ஏற்படும். நீங்கள் வந்து அவசர முடிவுகளை வந்து எடுக்கக்கூடாது. அவசரப்பட்டீங்கன்னா உங்களையும் மீறி விரயங்கள் ஏற்பட்டுவிடும். சுகஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள், வீடு, மனை, நிலம் வாங்கி விற்பனை செய்யக்கூடியவர்கள் அடுத்த 42 நாட்கள் கொடிகட்டி பறக்கலாம். மகர ராசி என்பதற்கு மிக மிக சிறப்பு. சுகஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று, அதாவது குரோதி வருடத்தின் ராஜா ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். குரோதி வருடத்தின் மந்திரி குருபகவானுடைய நட்சத்திரத்தில் மகர ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே 7.5 நாட்டு சனியில் வாக்குச்சனியாக இரண்டாம் வீட்டில் அமர்ந்து மூன்றாம் பார்வையால் செவ்வாய் பகவானை பரிசுகிறார்.
இந்த சனி பார்வையில் செவ்வாய் இருக்கும்போது புதிய புதிய நோய் நொடி தொந்தரவுகள் வரும். கை காலில் இரத்த காயங்கள், வண்டி வாகனங்களில் போகும்போது நிறைய விபத்துகள், அதன் மூலம் நிறைய விரைய செலவுகள், இது வந்து நாட்டு மக்களுக்கே ஏற்படும். மகர ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது உங்களுக்கு வந்து வாக்குச்சனியாக இருக்கும்போது பேச்சில் கவனம். யார்கிட்டயாச்சும் வாக்கு கொடுத்து ஏமாந்துடாதீங்க. யாரிடமாவது நீங்கள் முன்னின்று நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு செயல்படாதீங்க. யாருக்கு முன் ஜாமீன் கையொப்பம் இடாதீங்க. அப்படி இட்டிங்கன்னா வாக்குச்சனி உங்கள் வாக்கை கெடுக்கும். நீங்கள் ஜாமீன் கையொப்பம் போட்டிங்கன்னா அது வந்து உங்கள் பக்கம் உங்களுக்கு வில்லங்கமாக வந்து சேர்ந்துவிடும். மகர ராசி அன்பர்கள் மிகுந்த கவன எச்சரிக்கை தேவை. சுகஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது மகர ராசி அன்பர்களுக்கு சுக வேதனை தீரும். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம் பிரியம் அதிகரிக்கும். ஏன்னா சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறார். சொந்த வீடு என்பது 4 வருடங்களுக்கு பிறகு செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறும்போது மழை நன்றாக பொழியும். விவசாயிகள் வந்து உழவு பணியை மேற்கொள்ளலாம். இந்த வருடம் விவசாயத்தில் விவசாயிகளுக்கு நல்ல மகசூல் கொடுக்கும். தகுந்த கால நேரத்தில் பயிர் பண்ணலாம். விவசாயிகள் இந்த வருடம் மகர ராசி அன்பர்கள் இந்த வருடம் வந்து விவசாயிகள் விவசாயத்தில் நல்ல லாபம் பார்க்கலாம். மகர ராசிக்கு சுகஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் அமர்ந்து 4ஆம் பார்வையால் மகர ராசிக்கு 7வது வீட்டை பரிசுகிறார். கலத்தரஸ்தானத்தை பரிசு செய்யும்போது பெரும்பாலும் வந்து கணவன் மனைவிக்குள் நெருப்பில் தண்ணி ஊற்றின மாதிரி பொறு மொறு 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 மொறுன்னு. ஏன்னா மகர ராசி உங்களுக்கு தான் ஏழரை நாட்டு சனி நடக்குது. உங்களை தான் வந்து எல்லோரும் குறை சொல்லுவாங்க. நீங்கள் வந்து யார் பேச்சையுமே கேட்க மாட்டீங்க. 7ஆம் வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும்போது கணவன் மனைவிக்குள் ஒரு நீண்ட பகை, விரோதம், சண்டை சச்சரவு வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே மாதிரி நண்பர்கள் உறவினர்கள் வழியில் சண்டை சச்சரவு தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. தினந்தோறும் சந்திக்கக்கூடிய நபர்கள் கம்யூனிகேஷன் தொடர்புகள் வழியில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. செவ்வாய் பகவானுடைய 7ஆம் பார்வை தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டின் மேல் விழுகிறது. தொழில் வேலையில் உயர் பதவி, கூடுதல் சம்பளம், பிரமோஷன் எதிர்பார்க்கலாம். ஒரு கம்பெனியில் பல வருடமாக வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு அதே கம்பெனியில் பர்மனெண்ட்டு ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாம். அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், நீங்கள் நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி இடமாற்றங்களும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா லாபாதிபதி ஆட்சி பலம் பெறுகிறார்.
செய்யக்கூடிய வேலை, செய்யக்கூடிய தொழில் மூலம் நல்ல லாபங்கள் உண்டு. செவ்வாய் பகவானுடைய 8ஆம் பார்வை லாபத்தின் மேல் விழுகிறது. உங்கள் அண்ணன், அக்கா, மூத்த உடன் பிறந்தவர்கள் வழி சில விரயச் செலவுகள் வருவதற்கான வாய்ப்புண்டு. பெரும்பாலும் எதிர்வரக்கூடிய ஒரு 42 நாட்கள் மகர ராசி அன்பர்கள் மூத்த உடன்பிறப்புகளை நம்பி நீங்கள் முதலீடு செய்யும்போது அல்லது மூத்த உடன்பிறப்புகளிடம் கூட்டாக சேர்ந்து நீங்கள் சுற்றுலா செல்வது, ஆன்மீக பயணம் செல்வது, இதெல்லாம் உங்களுக்கு தான் விரய செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். மகர ராசி அன்பர்கள் பொறுமொறு மொறு மொறு பொறுன்னு நெருப்பில் தண்ணி ஊற்றின மாதிரி சொர சொரன்னு பொரியாதீங்க. கொஞ்சம் தன்மையாக பணிவாக இறங்கி போகக்கூடிய காலகட்டம். ஒரு ராசிக்கு குருபலன் வரும்போது அவர் எந்த அளவு இறங்கி போகிறாரோ அந்த அளவு பணம், பொருள், பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்தில் உயர்ந்து போவார்கள். குருபலன் இருக்கும்போது நீங்கள் உயரத்தில் நின்னீங்கன்னா பணம் இருக்காது, பொருள் இருக்காது, குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்காது. மகர ராசி என்பர்கள் புரிந்து அறிந்து செயல்படுங்க. நான்காவது வீட்டிலே செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறும்போது மூன்றாம் பார்வையால் சனி பகவான் பார்வை செய்கிறார். மகர ராசி என்பர்கள் சொத்து, பத்து, நிலம், வண்டி, வாகனம் ஒரு சிலர் வாங்கலாம். அதே ஒரு சிலருக்கு விரயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் அவசர முடிவுகளை மகர ராசி அன்பர்கள் தவிர்க்க வேண்டும். குடும்ப நபர்கள் ஆலோசனை பெற்று செயல்பட வேண்டும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.